சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஏக்கர் 22 சென்ட் சார். சார் பாருங்கள், 2 கிணறு 2 சர்வீஸ் சார். நம்மளுக்கு ஃப்ரீ சர்வீஸ் தான். சைட்டு வந்து பார்த்திங்கன்னா எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தாலுக்காவில் அமைஞ்சிருக்கு சார். சார் சைட்டு வந்து பார்த்திங்கன்னா 2 கிணறு 2 சர்வீஸ் சார், ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. சைட்டு பாருங்கள் சார், ஒரே ஸ்கொயராக இருக்குது. நம்மளுக்கு நெற்பயிர் நட்டுருக்காங்க சார். சார் பாருங்கள், அப்படியே ஒரே ஸ்கொயராக தான் சார் நம்மளுக்கு இருக்குது. 2 சர்வீஸு 2 கிணறு இருக்குது சார், பெரிய கிணறு. நம்மளுக்கு சைட்டு பாருங்கள் சார், பவுண்ட்ரி காட்டுறேன். அந்த நாற்று நட்டுருக்காங்களே அதுலேருந்து சார் அப்படியே நம்மளுக்கு அந்த ஸ்கொயர் அப்படியே வந்து இந்த நெற்பயிர் நட்டுருக்காங்க பாருங்கள், கம்பம் தெரியுதுல்ல, அது ஒரு கிணறு, அது ஒரு சர்வீஸ் சார் நம்மளுக்கு. இது ஒரு கிணறு, இது ஒரு சர்வீஸ் சார். மொத்தம் 2 சர்வீஸ் 2 கிணறு சார். ரெண்டுமே நல்ல நீர்வளமான கிணறு தான் சார் நம்மளுக்கு. சார் பாருங்கள், நெற்பயிர் நட்டுருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து அப்படியே அறுவடை பண்ணிவிட்டு அப்படியே நடுவு நடுற மாதிரி நாற்று விட்டு வச்சுருக்காங்க சார். சார் விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து 13 லட்சம் சார். சார் ஏக்கர் வந்து 13 லட்சம் சொல்கிறாங்க. நீங்கள் உடனே முடிக்கிற மாதிரி இருந்தால் எதனா நெகோஷியபிள் கண்டிப்பாக பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது சார். டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசலாம் நம்ம. சார் இதுக்கு வழின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏரிக்கரை மேலே வழி மடித்து வச்சுருக்காங்க சார். அப்படியே மேலேயே கார் வர மாதிரி மடித்து வச்சுருக்காங்க. நம்மளுக்கு ரோடு பிரச்சனைலாம் ஒன்றும் கிடையாது. நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 300 அடி 400 அடி வரும் சார் ஃப்ரண்டேஜ். நம்மளுக்கு பாருங்கள் சார், நம்மளுக்கு ஒரே ஸ்கொயராக தான் இருக்கும் சைட்டு சார். புஞ்சை கிடையாது, நஞ்சை இடம் தான் சார். நம்மளுக்கு லோ ப்ரைஸில் வந்திருக்குது. ஒரு விவசாயம் பண்ணுறன்றவங்க கண்டிப்பாக அந்த சைட்டை செலக்ட் பண்ணுங்கள். சைட்டை வந்து பாருங்கள். சைட்டு பிடிச்சிருந்தா உங்களுக்கு டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசலாம் சார். பாருங்கள் சார், அப்படியே அந்த நெற்பயிர் நட்டுருக்காங்களே அந்த நெற்பயிரை நம்மளுக்கு தான் சார் வரும். அப்படியே ஒரே ஸ்கொயர் ஒரே பாக்ஸாக தான் சார் வரும். பக்கத்துலேயே கிராமம், அதை வீடெல்லாம் தெரியுதுங்களா, பக்கத்துலேயே வில்லேஜ் இருக்குது சார். நம்ம சைட்டு பக்கத்துலேயே வில்லேஜ் இருக்குது. வேலையாட்கள்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நல்ல ஒரு நீர் வளமான கிணறுங்க சார். 2 கிணறு இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில் தேவைப்பட்டால் என்னோடய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள் சார். Okay, thank you.